இரட்டை வேடமே ரசூலுல்லாஹ்விடத்துல கிடையாது. நீதம்னா நீதம், உண்மைனா உண்மை. அந்த உண்மை யாரை பாதித்தாலும் சரி, யாருக்கு எதிராக இருந்தாலும் சரி, தம்முடைய சொந்த பந்தங்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, அது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் பொருட்படுத்தியதே கிடையாது. இன்னைக்கு நம்மில் பலரும் தவறக்கூடிய அம்சம் இதுதான். இந்த நேர்மையை, இந்த நீதத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்த தவறி விடுகிறோம். அது வியாபாரமாக இருந்தாலும், குடும்ப அமைப்பாக இருந்தாலும், நமக்கு மத்தியில் பேசக்கூடிய பேச்சுக்களாக இருந்தாலும், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்கிறான், இதா குல்தும், நீங்கள் பேசுவதாக இருந்தால் கூட ஃபஅதிலு, நீதமா பேசுங்க. பேச்சிலும் நீதம் இருக்கிறது. கடன் குறித்து எழுதுவதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். யார் எழுதுகிறாரோ வல் யக்துப் பைனக்கும் காத்திபும் பில் அதில், எழுதக்கூடியவர் நீதமாக எழுதட்டும் என்கிறான். அப்ப எழுத்தில் நீதி இருக்கிறது, நேர்மை இருக்கிறது, பேச்சில நீதி இருக்கு, நேர்மை இருக்கு. நம்ம கிட்ட ஒருத்தரை பத்தி கேட்கறாங்க, அவர் எப்படிங்க, அவருக்கு வந்து பொண்ணு கொடுக்கலாமா, அவர் குடும்பத்துல சம்பந்தம் வைக்கலாமான்னு கேட்கறாங்க. உண்மை என்னவோ அதை சொல்லணும். நமக்கு வேண்டப்பட்டவனா எப்ப அவர் ஊர்ல சல்லடை போட்டு தேடினாலும் அவர் மாதிரி ஒரு தங்கம் கிடைக்கவே கிடைக்காது, தாராளமா கொடுங்க. வேண்டப்பட்டவரா இருந்தா அப்படி பேசுவது, வேண்டாதவரா இருந்தா அவரா விசாரிச்சுக்கங்க, ஏங்க உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா, அவர் தான் கிடைச்சாரா, அவர் ஒரு டைப்பான ஆளுங்க, அப்படிங்க இப்படிங்கன்னு சின்ன விஷயத்தை கூட பெருசுபடுத்தி பேசுவது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த தன்மை ஒரு முஸ்லிம் இடத்துல இருக்காது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, முஸ்லிம் என்பது வெறுமனே நம்முடைய பெயர் தொடர்புடைய விஷயமாகவோ அல்லது நம்முடைய தோற்றத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் மட்டுமோ இருப்பதில்லை. அவற்றை தாண்டி முஸ்லிம், முஸ்லிம் அல்லாதவர் என்கிற வேறுபாட்டை உணர்த்தக்கூடிய பல்வேறு அம்சங்கள் இருக்கிறது. இன்றைக்கு பெரும்பாலான முஸ்லிம்கள் என்ன புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்றால், அரபு மொழியில் நம்முடைய பெயரை நாம் வைத்துவிட்டால் நாம் முஸ்லிம், அதோட முஸ்லிம் என்கிற அந்த வட்டத்திற்குள் வந்து விடுவதாக நினைத்து விடுகிறார். அல்லது குறிப்பிட்ட ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்தி விட்டால், ஆணோ பெண்ணோ குறிப்பிட்ட உடையில ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்தி விட்டால் நாம் முஸ்லிம்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அல்லாஹுடைய பார்வையில் முஸ்லிம் என்பது இந்த தோற்றத்தை தாண்டி, பெயரை தாண்டி பல்வேறு அம்சங்களில் அது பிரதிபலிக்கக்கூடிய ஒன்று. முஸ்லிம், முஸ்லிம் அல்லாதவர் என்பதை வேறுபடுத்தக்கூடிய ஏராளமான அம்சங்கள் இருக்கிறது, நம்பிக்கைகள் இருக்கிறது, செயல்பாடுகள் இருக்கிறது, பண்புகள், குண நலன்கள் இருக்கிறது. அப்போ ஒரு முஸ்லிம் என்றால் அவர் தம்முடைய நம்பிக்கையால் முஸ்லிம் அல்லாதவரிலிருந்து வேறுபட்டு நிற்கிறார். பெயரில் மட்டுமல்ல, உடையில் தோற்றத்தில் மட்டுமல்ல, அவர் அல்லாஹ் ஒருவன், இறைவனுக்கு இணை இல்லை என்கிற தனித்துவமான கொள்கையை கொண்டதின் மூலம் முஸ்லிம் அல்லாதவரிலிருந்து வேறுபட்டு நிற்கிறார். அதுபோலவே தம்முடைய பண்புகள், ஒரு முஸ்லிம் என்னென்ன பண்புகளை கடைபிடிக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறதோ, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் வலியுறுத்துகிறார்களோ, அந்த பண்புகளை கடைபிடிப்பதின் வாயிலாக, இந்த பண்புகளை கடைபிடிப்பதின் வாயிலாக இவர் முஸ்லிம், இந்த பண்புகள்லாம் இவரிடத்தில் இல்லை, ஆகவே இவர்கள் முஸ்லிம் இல்லை. அப்போ பண்புகளை நாம் வெளிப்படுத்துவதின் வாயிலாகவும் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிற, நபிகள் நாயகம் நமக்கு வலியுறுத்துகிற குண நலன்களை வெளிப்படுத்துவதின் வாயிலாக தான் நாம் முஸ்லீம் என்று அல்லாஹ்வால் அறியப்படுகிறோம். அந்த விதத்தில் அல்லாஹ் ஒவ்வொரு முஸ்லீமும் அவசியம் கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய முஸ்லிம் அல்லாதவரிலிருந்து நம்மை முஸ்லிம் என்று அடையாளப்படுத்தக்கூடிய பண்புகளில் மிக பிரதானமான முக்கியத்துவமான ஒரு பண்பு நீதம் என்கிற ஒரு பண்பு. நீதமாக நடப்பது முஸ்லிமின் அடையாளம். எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல், மனிதர்களுக்கு மத்தியில் பாகுபாடு காட்டாமல் அனைவரையும் சமமாக பாவித்து சமமாக நடத்தல், நம்முடைய சொல்லில், நம்முடைய செயலில், நம்முடைய நடத்தையில் நீதமாக நேர்மையை வெளிப்படுத்தி நடந்து கொள்ளக்கூடிய பண்பு அவரை முஸ்லிம் என்று அடையாளப்படுத்தக்கூடிய பிரதானமான ஒரு பண்பு. ஆனால் முஸ்லிம்கள் பலரும் இந்த நீதம், நீதி, நீதி செலுத்துதல், நேர்மையாக நடத்தல் என்று சொன்னால் பல முஸ்லிம்கள் எப்படி விளங்கிக் கொள்கிறார்கள்? அதெல்லாம் பெரிய ஆட்சியாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். இமாம்கள், ஆட்சியாளர்கள், மன்னர்கள், இந்த நாட்டை நிர்வகிக்கக்கூடிய அதிபதிகள், அவர்கள் தொடர்புடைய அம்சம். யாரிடத்தில் அதிகாரம் இருக்கோ அவங்க நீதமாக நடக்கணும். யார் தீர்ப்பு சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கிறார்களோ, நீதிபதிகளாக இருக்கிறார்களோ அவர்கள் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். யாரிடத்துல மக்களை நிர்வகிக்கக்கூடிய ஆட்சி அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறதோ, மன்னர்களாக இருக்கிறார்களோ அவங்க நீதமாக நடக்கணும். இப்படி விளங்குறாங்க. அவர்களெல்லாம் நீதமாக நடக்கணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. அதே வேளை நீதம் என்கிற இந்த பண்பு, நீதமாக நடத்தல், நேர்மையாக நடத்தல் என்கிற இந்த பண்பு ஆட்சியாளர்கள் தொடர்பில் மட்டுமான ஒரு பண்பு கிடையாது. நீங்கள் குர்ஆனை பார்த்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தக்கூடிய செய்திகளை பார்த்தால், நீதமாக நடத்தல் என்பது ஒரு முஸ்லிமுடைய பண்பு. அவர் ஆட்சியாளராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும், அவரிடத்தில் அதிகாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், அவர் சாதாரண ஒரு சாமானிய நபராக இருந்தாலும் தம்முடைய செயல்பாட்டில், தம்முடைய வாழ்க்கையில் அவர் நேர்மையை வெளிப்படுத்த வேண்டும், நீதத்தை கடைபிடிக்க வேண்டும். ஆட்சி அதிகாரத்தில் மட்டும் வெளிப்படக்கூடிய ஒரு அம்சம் இல்லை. ஒரு முஸ்லிம் தம்முடைய குடும்பத்தில் நீதமாக இருக்கணும், தம்முடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் நீதமாக நடக்க வேண்டும், தாம் செய்யக்கூடிய வியாபாரத்தில் நீதமாக நடக்க வேண்டும், தம்முடைய நண்பர்களுக்கு மத்தியில் அவர் நீதமாக நடக்க வேண்டும். தன்னுடைய சொல்லில் யாரை பற்றியும் ஒரு கருத்தை சொல்வதாக இருந்தால் அதில் அவர் நீதமாக, உண்மைக்கு நெருக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்ப நீதம் என்பது எல்லாத்திலுமே இருக்கு, ஆட்சி அதிகாரத்தில் மட்டும் தொடர்புடையது கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில, பேச்சில, சொல்லுல, எழுத்துல அனைத்திலுமே ஒரு முஸ்லிம் நீதத்தை வெளிப்படுத்த வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தில் நீதம் என்பது இறைவனால் மிக மிக வலியுறுத்தி சொல்லப்படக்கூடிய ஒரு பண்பு. அல்லாஹ் எந்த அளவிற்கு இந்த நீதமாக நடப்பதை குர்ஆன்ல வலியுறுத்தி சொல்கிறான் என்றால், 4வது அத்தியாயம் 135வது வசனத்துல நீங்க பார்க்கலாம். அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோரே, மூமின்களே, ஆட்சியாளர்களை நல்லா கூப்பிடல, ஒட்டுமொத்த ஈமான்தாரிகளை அல்லாஹ் அழைக்கிறான். ஈமான்தாரிகளே,
மூமின்கள் என்று சொல்லிக் கொள்பவர்களே, கூனு கவ்வாமீன பில் கிஸ்த், நீங்கள் நீதியை நிலைநாட்டுவோராக இருங்கள். உங்க வாழ்க்கையில எல்லா அங்கத்திலையும் எல்லா பகுதிகளிலையும் நீதத்தை நீங்கள் நிலைநாட்ட வேண்டும், நேர்மையை நிலைநாட்ட வேண்டும். ஷுஹதா அல்லில்லாஹ், அல்லாஹ்விற்கு சாட்சியாளர்களாக இருந்து விடுங்கள். நீதத்தை வெளிப்படுத்துறது, உண்மையை பேசுவது, உண்மையாக நடப்பது, அதுதான் அல்லாஹ்வுக்கு சாட்சியா இருக்கிறது. அப்ப அல்லாஹ்விற்கு சாட்சியாக நீதத்தை நிலைநாட்டக்கூடியவராக நீங்கள் இருந்து விடுங்கள். வலவு அலா அன்ஃபுசிக்கும், எந்த அளவுக்கு அல்லாஹ் நீதத்தை கடைபிடிக்க சொல்றான்னா அந்த நீதமாக நடக்கக்கூடிய விஷயம் என்பது உங்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, உண்மையை நீங்க சொல்றீங்க, சொல்லக்கூடிய அந்த உண்மை உங்களுக்கு பாதகமா இருக்கு, உங்களை பாதிக்கிற மாதிரி இருக்கு, உங்க அந்தஸ்தை குறைத்துக் கொள்ளக்கூடிய விதமாக இருக்கிறது, உங்கள் தவறை ஒப்புக்கொள்ளக்கூடிய விதமாக இருக்கிறது, மக்கள் மத்தியில் உங்களுக்கு காணப்படக்கூடிய உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பை குறைத்துக் கொள்ளக்கூடிய விதமாக இருக்கு. எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு அதனால் பாதிப்பு வந்தாலும் சேதாரம் ஏற்பட்டாலும், வலவு அலா அன்ஃபுசிக்கும், உங்களுக்கே எதிராக இருந்தாலும் சரி, நீதத்தை நீங்க நிலைநாட்டுங்கள், நீதமாக நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். அவில் வாலிதை, உங்கள் பெற்றோருக்கு எதிராக இருந்தாலும் சரி, நீங்க நீதமாக நடப்பது எப்படி, எந்த அளவுக்கு நீதமாக நடக்கணும்னா உங்களுக்கு எதிராக இருந்தாலும் பொருட்படுத்தாதீங்க, உங்க பெற்றோருக்கு எதிராக இருந்தாலும் பொருட்படுத்தாதீங்க. வல் அக்ரபீன், உங்களுடைய நெருங்கிய உறவுகளுக்கு சொந்தக்காரர்களுக்கு எதிராக இருந்தாலும், சொந்த பந்தங்களை பகைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு பலர் நினைப்பாங்க. சொந்த பந்தங்களை எதிர்த்து நிற்கக்கூடாது, எதுக்கு அவங்க பகைப்புக்கு நம்ம ஆளாகணும், அவங்க வெறுப்புக்கு ஏன் ஆளாக வேண்டும் என்று பலர் நினைப்பார்கள். அப்படிலாம் நினைக்காதீங்க. ரெண்டு பேருக்கு பிரச்சனையா, உங்ககிட்ட கருத்து கேட்குறாங்களா, உள்ளது உள்ளபடி சொல்லுங்க, நீதமா நடங்க. உங்க சொந்தக்காரர் என்கிற காரணத்தினால் அவருக்கு சார்பா நீங்க பேசக்கூடாது, உங்க பெற்றோர் என்கிற காரணத்தினால் அவர்களுக்கு ஆதரவாக நீங்கள் இருக்கக்கூடாது. உங்களை பாதிக்கக்கூடிய விஷயம் என்பதால் நீங்கள் நீதி தவறிவிடக்கூடாது. அப்போ ஒரு முஸ்லிம் எந்த நிலையிலையும் நீதி தவறிவிடக் கூடாது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறான். இயக்குன் கனியன் அவ் ஃபகீரன், அவர் பணக்காரராக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் எல்லாம் அல்லாஹ் அவங்களுக்கு பொறுப்பை. நீங்க நீதியை நிலைநாட்ட வேண்டிய இடத்துல பணக்காரன்னா ஒரு விதமாகவும் ஏழை என்றால் அவனுக்கு வேறு விதமாகவும் அப்படி நீங்க நடந்து கொள்ளாதீங்க. பணக்காரன் ஏழைன்னு பார்க்காதீங்க, சொந்தக்காரன் சொந்தக்காரன் இல்லைன்னு பார்க்காதீங்க, உங்க பெற்றோரும் மற்றவர்கள் என்று பார்க்காதீங்க. யாருக்கு எதிராக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீதி தவறிவிடக் கூடாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக தெளிவாக இந்த வசனத்துல வலியுறுத்துவதை பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் அல் மாஇதா என்கிற அத்தியாயத்தில் 8வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இஅதிலு, நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள், நீதி தவறாமல் உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொள்ளுங்கள். ஹுவ அக்ரபு லித்தக்வா, அதுதான் இறையச்சத்திற்கு நெருக்கமானது. நாம நினைக்கிறோம் இறையச்சத்திற்கு நெருக்கமானதுன்னா இது தொழுகை, அதுதான் இறையச்சத்தின் வெளிப்பாடு.
ரமலான் மாசத்துல நோன்பு வைத்தோம், நோன்பு வைக்கிறது இறையச்சத்துக்கு நெருக்கமானது நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஜக்காத்து கொடுத்தா இறையச்சத்திற்கு நெருக்கம் என்று நாம விளங்குறோம். இவைகள்லாம் எப்படி இறையச்சத்தின் வெளிப்பாடும்? ஒரு முஸ்லீம் தொழுகிறார், ஏன்? இறையச்சம் இருக்கிறதுனால தொழுகிறார். ரமலான்ல நோன்பு வைக்கிறார், இறையச்சத்தின் வெளிப்பாடாகத்தான் நோன்பு வைக்கிறார். தொழுகை, நோன்பு, தான தர்மங்கள் இவையெல்லாம் எப்படி இறையச்சத்தின் வெளிப்பாடுகளோ, அல்லாஹ்வை பயந்து நடக்கக்கூடிய தன்மையின் அடையாளமோ, அது மாதிரி தான் நீதமாக நடப்பது என்பது இறையச்சத்தின் வெளிப்பாடு. நீங்க உங்க வாழ்க்கையில இறையச்சத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் தக்குவாவை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து செயல்பாடுகளையும் நீதமா நடங்க, நேர்மையா நடங்க. இது அல்லாஹ் நமக்கு வலியுறுத்துறான். இது நாம நம்முடைய வாழ்க்கையில அன்றாட செயல்பாடுகள்ல கூட கடைபிடிக்க வேண்டிய ஒரு பண்பு. இன்றைக்கு உலகத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகள், அது குடும்ப அமைப்பு என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, சமுதாய அமைப்பு, நாட்டு நடப்புகள் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, இரண்டு தரப்புலையுமே பல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு, பல்வேறு விதமான மனக்கசப்புகள், முரண்பாடுகள் ஏற்படுவதற்கெல்லாம் என்ன காரணம் அடிப்படையில் இருக்குன்னு பார்த்தா பாகுபாடு காட்டுறது தான் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. சமுதாய அமைப்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆட்சியாளர்கள் அனைத்து சமுதாய மக்களையும் சமமாக பாவித்தால், நீதமாக நடந்து கொள்வார்களே ஆனால் சமுதாய மக்களுக்கு மத்தியில் மனக்கசப்பு இருக்காது, பிரச்சனை இருக்காது, முரண்பாடு இருக்காது. மக்கள் இரண்டு தரப்பு மக்கள் நீதிமன்றத்தை நாடி வருகிறார்கள். நீதிமன்றம் சமமாக உண்மையாக நடந்து கொள்மையானால், உண்மைக்கு நெருக்கமாக நடந்து கொள்ளும் பொழுது, அதாவது நீதத்தை நேர்மையை வெளிப்படுத்தி நடந்தால் அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்காது. இது சமுதாய அமைப்புக்கும் பொருந்தக்கூடிய ஒரு அம்சம். குடும்பத்திலையும் அதுதான். ஒரு குடும்ப தலைவர் அவர் தம்முடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு மத்தியில் நீதமாக நடந்தால் பிரச்சனை வருமா? பெற்றோர் தம்முடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் நீதமாக நடந்தால் அண்ணன் தம்பிக்கு மத்தியில் பிரச்சனை வராது, அக்கா தங்கச்சிகளுக்கு மத்தியில் பிரச்சனை வராது. ஒரு நபர், ஒரு கணவன் அல்லது ஒரு நபர் தம்முடைய மனைவிக்கும் தம்முடைய தாய் இருதரப்புக்கும் நீதமாக நடந்து கொள்வாரேயானால் அங்கே அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் உள்ள பிரச்சனைகள் ஏற்படாது. அப்ப எங்க குடும்ப அமைப்பில் எங்க பிரச்சனைகள் ஏற்படுகிறது? அந்த குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவர் அல்லது அந்த குடும்பத்தின் சக உறுப்பினர்கள் தங்களுடைய செயல்பாட்டில் நீதத்தை தவறிவிடும் பொழுதுதான் பல்வேறு விதமான பிரச்சனைகள் குடும்பத்திற்குள்ளும் ஏற்படுகிறது. அதுல உள்ள நபர்கள் எப்படி பார்க்கறாங்க? அவருக்கு மட்டும், அண்ணனுக்கு மட்டும் நிறைய கொடுக்குறாங்க, நமக்கு ஒன்றும் தர மாட்டேங்கிறாங்க. பெண் பிள்ளைகளை மட்டும் நன்றாக பார்க்கிறார்கள், நம்மை கவனிக்க மாட்டேன் என்கிறார்கள். பாகுபாடு வருது. அப்போ நீதமாக நடத்தல் என்பது எல்லா அம்சத்திலையும் உள்ளது. நீங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல ஒரு சஹாபி வர்றாங்க, பஷீர் என்கிற ஒரு நபித்தோழர் தம்முடைய மகன் நுஅமான் என்பவரை அழைத்து வருகிறார். அழைத்து வந்து ரசூலுல்லாஹ்விடத்துல சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அவர் சின்ன பிள்ளையா இருந்த நுஅமான் பின் பஷீர் என்பவர் சின்ன பிள்ளையா இருந்தார். கையோடு அழைத்து வந்து ரசூலுல்லாஹ்விடத்துல சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இவர் என்னுடைய மகன், உங்களுக்கு தெரியும், இவருக்கு நான் ஒரு அன்பளிப்பு கொடுத்தேன். அவங்க அம்மா நுஅமானுடைய தாயார், நான் என்னுடைய மகனுக்கு கொடுத்த இந்த அன்பளிப்புக்கு உங்களை சாட்சியாக்கணும் என்று வலியுறுத்துகிறார்கள், அவங்க விரும்புகிறாங்க. ஆகவே நான் என்னுடைய மகன் நுஅமானுக்கு அன்பளிப்பு கொடுத்ததற்கு நீங்க சாட்சியா இருங்க அல்லாஹ்வின் தூதரே அப்படின்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்விடத்துல வந்து சொல்றாங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாட்சியாக இருப்பதற்கு முன்பாக கேட்குறாங்க, அப்படியா, இதே மாதிரி உங்க மற்ற பிள்ளைங்க யாரும் உங்களுக்கு இருக்கிறாங்களா? யா பஷீர் அலக்க வலதுன் சிவாஹாதா, பஷீரே உங்களுக்கு இது அல்லாத வேறு பிள்ளைகள் உண்டா? ஆமாம், எனக்கு மற்ற பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் இதே மாதிரி நீங்கள் அன்பளிப்பு கொடுத்தீங்களா? அக்குள்ளஹும் வஹப்த, உங்களுடைய மற்ற பிள்ளைகளுக்கும் இது மாதிரி நீங்கள் அன்பளிப்பு கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, இன்னும் கொடுக்கல, இவருக்கு மட்டும் தான் கொடுத்துருக்குறேன். அப்படியா, இந்த அநியாயத்துக்கு என்ன நீங்கள் சாட்சி ஆக்காதீங்க, இந்த அக்கிரமத்துக்கு என்ன சாட்சியாக இருக்க சொல்றீங்க, இந்த அநியாயத்துக்கு என்னை சாட்சியாக நீங்கள் சேர்க்க சொல்றீங்களா? ஃபஇன்னி லா ஷஹது வலா ஜவுர், இந்த அநியாயத்திற்கு அக்கிரமத்திற்கு ரசூலுல்லாஹ் பயன்படுத்திய வார்த்தை நீங்க பாருங்க, இந்த அநியாயத்திற்கு அக்கிரமத்திற்கு ஒருபோதும் நான் சாட்சியா இருக்க மாட்டேன், போங்கன்ட்டாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எந்த அளவிற்கு குடும்ப அமைப்பில் நீதம் கடைபிடிக்க வேண்டும்னு வலியுறுத்துறாங்க பாருங்க. இந்த சம்பவம் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை பாடத்தை கற்றுத்தருகிறது. குடும்ப அமைப்புக்குள்ள சின்ன விஷயமா இருந்தா கூட ஒரு தந்தை தாம் பிள்ளைக்கு அன்பளிப்பு கொடுக்கிறது ஒரு பெரிய பாரதூரமான விஷயமா? நம்ம பார்வையில் அது ஒரு சின்ன விஷயம்தான். அந்த விஷயத்திற்காக நபிகள் நாயகத்தை சாட்சியாக அழைக்க அந்த நபித்தோழர் வலியுறுத்திய பொழுது ரசூலுல்லாஹ் விசாரிக்கிறாங்க, இந்த பிள்ளை மட்டுமா, வேற பிள்ளைங்களாம் உங்களுக்கு உண்டா, மற்ற பிள்ளைங்க இருக்கிறாங்களா, அவங்களுக்கெல்லாம் இது மாதிரி அன்பளிப்பு கொடுத்தீங்களா, கொடுக்கலையா? கொடுக்கலாம், இது அநியாயம், இது அக்கிரமம், நீங்க நீதம் தவறி விட்டீர்கள். அது என்ன ஒரு பிள்ளைக்கு அன்பளிப்பு கொடுத்து மற்ற பிள்ளைக்கு அன்பளிப்பு கொடுக்காம விட்டீங்க, இந்த அநியாயத்தை அக்கிரமத்தை நீங்க செய்யலாமா, இதுக்கு என்ன வேற சாட்சியா கூப்பிடுறீங்களா? ஒருபோதும் இதுக்கு நான் சாட்சி சொல்ல மாட்டேன்ட்டாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குடும்ப அமைப்பு என்று வரும் பொழுது கூட அதுல நீதமா நேர்மையா நடக்கிறத வலியுறுத்துறாங்க. ஒரு தந்தை தம்முடைய பிள்ளைகளுக்கு அன்பளிப்பு செய்யறதா இருந்தா நீதமா அன்பளிப்பு செய்யணும். மூத்த பிள்ளைக்கு ஒரு அன்பளிப்பு கொடுத்தாரா, அவருக்கு மட்டும் கொடுத்துட்டு மற்ற பிள்ளைகளுக்கு கொடுக்காம இருந்துடக்கூடாது. அவங்க இளைய பிள்ளைகளுக்கும் அன்பளிப்பு கொடுக்கணும். பெண் பிள்ளைகளுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுத்தா ஆண் பிள்ளைகளுக்கும் ஒரு அன்பளிப்பு கொடுக்கணும். பெண் பிள்ளைகளுக்கு மட்டும் கூடுதலான அன்பளிப்புகளை கொடுப்பது, ஆண் பிள்ளைகளை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவது, அல்லது ஆண் பிள்ளைகளில் மூத்தவர்களுக்கு அன்பளிப்பு கொடுத்துட்டு சின்ன பிள்ளைகளை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவது, இதெல்லாம் அநியாயம் என்றுதான் மார்க்கம் பார்க்கிறது. அன்பளிப்புன்னு அனைவரும் சமமாக செய்யணும். தேவை கருத்தில் கொண்டு செய்வதுங்கிறது வேற. இப்போ ரெண்டு பிள்ளைகளில் ஒரு பிள்ளைக்கு உடம்பு முடியாமல் போயிடும், ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போவோம், மருத்துவம் பார்ப்போம், ஊசி போடுவோம், மருந்து மாத்திரைகள் கொடுப்போம். ஆஹா, இப்போ இவர் என்ன விளங்கிடக்கூடாது, இதே மாதிரி நீதமாக நடக்க சொல்லியிருக்கு. ரெண்டாவது பிள்ளை அவனுக்கு உடம்பு சரி நல்லா தான் இருக்கும், அவனையும் டாக்டர்கிட்ட கூட்டு போய் இவனுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு விடுங்க, இவனுக்கு ஒரு குளுக்கோஸ் ட்ரிப் ஏற்றி விடுங்க, இவனுக்கு ஒரு மருந்து மாத்திரை ஒரு டானிக்கு கொடுங்க அப்படி சொல்லக்கூடாது. அது தேவை கருதி செய்வது. மருத்துவம் பார்ப்பது என்பது தேவை கருதி. அதில் நீதமாக நடக்கிறதுனா எது நீதமாக நடக்கிறது? மூத்த பிள்ளை உடம்பு சரியில்லாமல் போகும்போது எப்படி நம்ம விழுந்தடிச்சு ஆஸ்பத்திரிக்கு போனோமோ, மருத்துவம் பார்த்தோமோ, சிகிச்சை செய்தோமோ, அதே மாதிரி இளைய பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாமல் போனாலும் மருத்துவம் பார்க்கணும், சிகிச்சை செய்யணும், சமமாக நடந்து கொள்ளணும். அந்த விதத்தில் நேர்மையை வெளிப்படுத்துறது. அப்போ மனிதர்களுக்கு மத்தியில் இது ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கு. பிள்ளைகளுக்கு மத்தியில் பாகுபாடு காட்டுறது, அதுவும் குறிப்பாக அந்த பெண்களை எடுத்துக்கொண்டால் பேரப்பிள்ளைகளுக்கு மத்தியில் பாகுபாடு காட்டுவாங்க. பெண் பிள்ளைகள் வழியாக வந்த பேரப்பிள்ளைன்னா ரொம்ப தூக்கி கொஞ்சுவாங்க, கடைக்கு கூட்டு போவாங்க, மிட்டாய் வாங்கி கொடுப்பாங்க, ரொம்ப அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆண் பிள்ளைகளின் மூலமாக வந்த பேரப்பிள்ளைங்களாக இருந்தாங்கன்னு வைங்க, அது தன்னுடைய மகன் பிள்ளைன்னு பார்க்க மாட்டாங்க, அது மக பிள்ளை, வேற யாரோ ஒரு பிள்ளையினுடைய பிள்ளை தான் அது. அவங்களுக்கு மத்தியில் பாகுபாடு காட்டு எல்லா இடத்துலையும் அல்ல, குறிப்பிட்ட சில இடத்துல இது போன்ற தன்மைகள் வெளிப்படும். அப்போ சில பெற்றோர்களிடத்துல மூத்த பிள்ளை மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க, சின்ன பிள்ளைங்க இளைய பிள்ளைங்க மேலே பாசமாக இருக்க மாட்டாங்க. இப்படியான பாகுபாடு எந்த விதத்திலையும் ஒரு முஸ்லீம் பாகுபாட்டை வெளிப்படுத்தக்கூடாது, நீதமாக நடக்கணும். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்துகிறார்கள் என்பதை பார்க்கணும். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே நீதியின் பிறப்பிடம் தான். நீதிக்கு ஒரு மிகச்சிறந்த, நேர்மையாக நடந்ததற்கு ஒரு மிகச்சிறந்த சான்று என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை தான். எங்கேயுமே அல்லாஹ்வின் தூதர் நீதி தவறி நடந்ததே கிடையாது. அந்த அளவிற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு நேர்மையாக நீதமாக நம்மால் நடக்க முடியுமா என்றால் பெரும் ஆச்சரியம். அந்த அளவிற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் சின்ன சின்ன விஷயமாக இருந்தால் கூட பார்த்து பார்த்து செஞ்சாங்க. அநியாயம் பண்ணிடக்கூடாது, நீதி தவறிவிடக்கூடாது என்பதில் ரசூலுல்லாஹ் பெரிய கவனத்தை எடுத்துக்கொண்டார்கள். அல்லாஹ்வின் தூதருக்கு பல மனைவியர்கள் இருந்தாங்க. தான் விரும்பிய மனைவிடத்திலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்குனாங்க? அப்படி கிடையாது. கரெக்டாக 4 முறை வைத்து தங்கினார்கள். இன்னைக்கு ஒரு மனைவியின் வீட்டில் தங்குனாங்கன்னா மறுநாள் இன்னொரு மனைவியின் வீட்டில் தங்குனாங்க, அடுத்த நாள் இன்னொரு மனைவியின் வீட்டில் தங்கினார்கள். முறை வைத்து வரிசை கிரமமாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் தம்முடைய மனைவியர்களுக்கு மத்தியில் தான் தங்கக்கூடிய நாட்களை பங்கிட்டு தங்கினார்கள். அதில் யாருக்கும் அநியாயம் பண்ணிவிடக் கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல்பட்டார்கள். அந்த மனைவிமார்களை பயணத்திற்கு அழைத்து செல்வதாக இருந்தால், எனக்கு இன்ன மனைவி தான் பிடித்தமானவர்கள், அவங்கள தான் நான் பயணத்துக்கு அழைச்சிட்டு போவேன்னு ரசூலுல்லாஹ் சொல்லலை. பயணத்துக்கு அழைத்து செல்வதாக இருந்தால் கூட சீட்டு குலுக்கி போட்டு அதில் யார் பேர் வருதோ அவங்களை அழைச்சி கூட்டு போவாங்க. அடுத்த முறை பயணத்தில் அவங்கள கழிச்சிருவாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய மனைவிமார்கள்ல யார் பேர் அவங்களுக்கு மத்தியில் சீட்டு குலுக்கி போடுவாங்க, அதில் யார் பேர் வருதோ அவங்கள பயணத்துக்கு அழைச்சிட்டு போவாங்க. அப்போ யுத்த பயணமாக இருந்தாலும் வேறு நோக்கங்களை கொண்ட பயணமாக இருந்தாலும் சரி, பயணத்திற்கு தம்முடைய மனைவிமார்களை அழைத்து கொண்டு செல்வதாக இருந்தால் கூட முறை வைத்து அழைத்து செல்லக்கூடியவர்களாக, அதிலேயும் அல்லாஹ்வின் தூதர் நீதத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார். தம்முடைய இறுதி கட்ட மரண தருவாய் அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டில் தங்கணும்னு விரும்பினாங்க. அந்த நேரத்தின் போது கூட சக மனைவிமார்களுடைய அனுமதியை பெற்று ஒப்புதலை பெற்றார்கள். நான் ஆயிஷா வீட்டில் தங்கிக்கலாமா, ஒப்புதல் கொடுக்குறீங்களான்னு கேட்டாங்க. ஏனைய மனைவிமார்கள் தாராளமாக தங்கிக்குங்க என்று ஒப்புதல் கொடுத்ததற்கு பிறகுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டில் தொடர்ச்சியாக தங்கினார்கள் தன்னுடைய மரண நெருக்கத்தின் போது. அப்ப பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையிலையும் எந்த அளவிற்கு நேர்மையை நீதத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
அது மாதிரி ரசூலுல்லாஹ்விடத்தில் வந்த பல்வேறு வழக்குகளின் போது கூட நம்முடைய குடும்பம், சொந்தம், பந்தம், தனக்கு வேண்டியவர், நண்பர் அப்படிலாம் ரசூலுல்லாஹ் பார்த்ததே கிடையாது. சட்டம்னா சட்டம் தான், நீதம்னா நீதம். அந்த அளவிற்கு நீதத்தை ரசூலுல்லாஹ் வெளிப்படுத்தினாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வீட்டில் அமர்ந்திருக்கிறாங்க. இப்போ அல்லாஹ்வின் தூதர் சஹாபாக்கள் எல்லாரும் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அன்பளிப்பாக ஒரு பாத்திரத்தில் பால் வருது. ரசூலுல்லாஹ்வுக்கு அன்பளிப்பாக வருது. அந்த பால் பாத்திரத்திலிருந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க பால் குடிக்கிறாங்க. குடித்து மட்டும் கொஞ்சம் அதில் மீதம் இருக்கிறது. இப்போ அந்த பாலை கொடுக்கணும். வலது பக்கத்தில் பார்த்தா ஒரு கிராமவாசி இருக்கிறார், இடது பக்கத்தில் அபூபக்கர் இருக்கிறாங்க. இடது பக்கத்தில் தான் அபூபக்கர் போன்ற மூத்த சஹாபாக்கள், ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பழக்கமானவங்க, நெருக்கமானவங்க. இடது பக்கத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய இடது பக்கத்தில் முதன்மையாக அபூபக்கர் இருக்கிறாங்க. வலது பக்கத்தில் ஒரு கிராமவாசி, யாருன்னே தெரியாது, ஒரு காட்டரபின்னு சொல்லுவாங்க, அந்த அரபி இருக்கிறார். அப்போ உமர் போன்ற சஹாபாக்கள் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் அந்த பால் பாத்திரத்தை அபூபக்கர்கிட்ட கொடுக்காம இந்த கிராமவாசிட்ட கொடுத்துருவாரோ அப்படின்னு பயந்து நான் ரசூலுல்லாஹ்விடத்தில் சொன்ன, அல்லாஹ்வின் தூதரே, ஆத்தி அபூபக்கர், குடிச்சிட்டு மிச்சம் இருக்கிற பால் அபூபக்கர்கிட்ட கொடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா, அதெல்லாம் கிடையாது, அவருக்கு தான், வலப்பக்கம் தான். அவர்கிட்ட கொடுத்துட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, அல் ஐமன் ஃபல் ஐமன், வலப்பக்கத்துக்கு தான் முன்னுரிமை. வலது பக்கத்தில் யார் இருந்தாலும் சரி, தெரியாதவர் இருந்தாலும் சரி, கிராமவாசியாக இருந்தாலும் சரி, மக்கள் பார்வையில் மதிக்கப்படாத ஒரு சாமானிய நபர் இருந்தாலும் சரி, அவருக்கு தான் முன்னுரிமை. இடப்பக்கத்தில் உள்ளவர் எனக்கு வேண்டப்பட்டவருங்கிறதுனால அவருக்கு நான் கொடுக்க மாட்டேன், இது சட்டம் கூட கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த ஒரு செயல்லையும் வலது புறத்தை முன்னிலைப்படுத்துவதை விரும்புவாங்க. நல்ல காரியங்கள் பலவற்றிலையும் வலது புறத்தை முன்னிலைப்படுத்துவார்கள். அப்போ வலது பக்கத்தில் உள்ள அந்த கிராமவாசிகிட்ட கொடுத்துட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் ஐமன் ஃபல் ஐமன், வல பக்கத்தில் உள்ளவருக்கு தான். அபூபக்கர் இருக்கிறாங்கிறதுனால அவருக்கு கொடுக்க இயலாதுட்டாங்க. இதே மாதிரி இன்னொரு முறை ஒரு சம்பவம் நடைபெற்றது. இதே போன்ற ஒரு சபையில் ஒரு பால் பாத்திரம் கொண்டு வரப்பட்டது, குடிச்சிட்டாங்க. இந்த முறை வந்து இடது பக்கத்தில் தான் அபூபக்கர் இருக்கிறாங்க, வலது பக்கத்தில் ஒரு சின்ன பையன் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த சின்ன பையன் ரசூலுல்லாஹ் அனுமதி கேட்குறாங்க. குலாம் குலாம் என்று வருகிறது. குலாம்னா ஒரு சிறுவர், இளைஞர் அல்லது இளைய வயதுக்கு நெருக்கமானவர்னு அர்த்தம். அவர்கிட்ட கேட்குறாங்க, இல்லை நீங்கள் அனுமதி கொடுத்தா இந்த பாலை நான் வந்து அபூபக்கர்கிட்ட கொடுப்பேன், கொடுக்கலாமான்னு. யார்கிட்ட? ரசூலுல்லாஹ் யார்? எவ்வளோ பெரிய ஒரு மன்னர், இறை தூதர், எவ்வளவு ஆட்சி அதிகாரம், எத்தனை யுத்த களங்களை பார்த்தவங்க. அந்த அல்லாஹ்வின் தூதர் தான் வலப்பக்கத்தில் உட்கார்ந்திருந்த சின்ன பையன்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்களா, இந்த பால் பாத்திரத்தை வந்து இடது பக்கத்தில் உள்ள அபூபக்கர்கிட்ட கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க. அவர் சொல்லிட்டார் ரொம்ப தெளிவாக, அதெல்லாம் இல்லை, எனக்கு உங்களிடமிருந்து வரக்கூடிய பங்கை நான் யாருக்கும் விட்டு தர மாட்டேன், கொண்டாங்கன்ட்டாங்க. அவர் ரசூலுல்லாஹ்வுடைய சபையில் பங்கெடுக்கக்கூடிய ஆள் எவ்வளோ விவரமாக இருப்பார். அவர் சொல்லிட்டாரு, உங்களிடமிருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய பங்கு எதுவானாலும் அந்த பங்கை வேறு எவருக்கும் விட்டு தருவதற்கு நான் தயார் இல்லை, எனக்கே தாங்க, அப்படி இருந்தாங்க குடிங்க, நீங்களே குடிங்கன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். அந்த சிறுவர்கிட்டயே கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன நிகழ்வுகள். இது போன்று ஒவ்வொரு நிகழ்வுலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய நடத்தையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நீதம் வெளிப்படும். ஆள்லாம் பார்க்க மாட்டாங்க, முகத்தாச்சுன்னு பார்க்க மாட்டாங்க.
இவருக்காக அவருக்காக, தனக்கு வேண்டப்பட்டவர்னா ஒரு மாதிரியும், வேண்டப்படாதவர் என்றால் வேறு விதமாகும். தனக்கு வேண்டப்பட்டவர்னா அவருக்கு சார்பாக பேசுறது, தனக்கு பிடிக்காத ஆளுன்னு அவருக்கு எதிர்த்து பேசுவது, இந்த தன்மையெல்லாம் ரசூலுல்லாஹ், இந்த இரட்டை வேடமே ரசூலுல்லாஹ்விடத்துல கிடையாது. நீதம்னா நீதம், உண்மைனா உண்மை. அந்த உண்மை யாரை பாதித்தாலும் சரி, யாருக்கு எதிராக இருந்தாலும் சரி, தம்முடைய சொந்த பந்தங்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, அது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் பொருட்படுத்தியதே கிடையாது. இன்னைக்கு நம்மில் பலரும் தவறக்கூடிய அம்சம் இதுதான். இந்த நேர்மையை, இந்த நீதத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்த தவறி விடுகிறோம். அது வியாபாரமாக இருந்தாலும், குடும்ப அமைப்பாக இருந்தாலும், நமக்கு மத்தியில் பேசக்கூடிய பேச்சுக்களாக இருந்தாலும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்கிறான், இதா குல்தும், நீங்கள் பேசுவதாக இருந்தால் கூட ஃபஅதிலு, நீதமாக பேசுங்கிறான். பேச்சிலும் நீதம் இருக்கிறது. கடன் குறித்து எழுதுவதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். யார் எழுதுகிறாரோ வல் யக்துப் பைனக்கும் காத்திபும் பில் அதில், எழுதக்கூடியவர் நீதமாக எழுதட்டும் என்கிறான். அப்ப எழுத்தில் நீதி இருக்கிறது, நேர்மை இருக்கிறது. பேச்சில் நீதி இருக்கு, நேர்மை இருக்கு. நம்ம கிட்ட ஒருத்தரை பத்தி கேட்குறாங்க, அவர் எப்படிங்க, அவருக்கு வந்து பொண்ணு கொடுக்கலாமா, அவர் குடும்பத்தில் சம்பந்தம் வைக்கலாமான்னு கேட்குறாங்க. உண்மை என்னவோ அதை சொல்லணும். நமக்கு வேண்டப்பட்டவனா எப்போ அவரை ஊரில் சல்லடை போட்டு தேடினாலும் அவர் மாதிரி ஒரு தங்கம் கிடைக்கவே கிடைக்காது, தாராளமாக கொடுங்க. வேண்டப்பட்டவராக இருந்தால் அப்படி பேசுவது, வேண்டாதவராக இருந்தால் அவரா விசாரிச்சுக்கங்க, ஏங்க உங்களுக்கு வேறு ஆளே கிடைக்கலையா, அவர் தான் கிடைச்சாரா, அவர் ஒரு டைப்பான ஆளுங்க, அப்படிங்க இப்படிங்கன்னு சின்ன விஷயத்தை கூட பெருசுப்படுத்தி பேசுவது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த தன்மை ஒரு முஸ்லீம் இடத்துல இருக்காது. நீங்கள் பாருங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மேலே அவதூறு சொன்ன சம்பவம் குர்ஆன்ல நபிமொழிகளில் விரிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த சம்பவங்களை நம்ம பல நேரங்களில் கேட்டிருப்போம். அது அவதூறு என்று அல்லாஹ் அடையாளப்படுத்துவதற்கு முன்பு, அறிவிப்பதற்கு முன்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சம்பவம் குறித்து பல பேர்கிட்ட கருத்து கேட்டாங்க. ஆயிஷாவையும் குறிப்பிட்ட ஒரு நபி தோழரையும் இணைச்சு இப்படி பேசுகிறாங்களே, இது சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா, உங்களுக்கு தெரியுமான்னு பல பேர்கிட்ட கருத்து கேட்டாங்க. அப்படி கருத்து கேட்ட நபர்களில் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் ஒருவங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களிடத்திலே ரசூலுல்லாஹ் கருத்து கேட்டாங்க. யா ஜைனப் மாதா அலிம்த அவர் ஐத்த, ஜைனப் அவர்களே, ஆயிஷா அவங்க சம்பந்தமா இப்போ ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கேன், இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க கருத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஜைனப் அவங்க யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியர்ல இரண்டு டீம், ரெண்டு குரூப்பாக தான் இருந்தாங்க. மனைவியர்களுக்கு மத்தியில் ஒரு ரசூலுல்லாஹ்விடத்தில் உரிமை எடுத்துக்கொள்வதில், ரசூலுல்லாஹ்விடத்தில் நட்பு பாராட்டுவதில் ஒரு போட்டிலாம் இருந்துச்சு. மனைவியரே ரெண்டு குரூப்பாக இருந்தாங்க. ஆயிஷா அவங்க தலைமையில் ஒரு குரூப்பு, இன்னொரு டீமுக்கு தலைமை வகிப்பது ஜைனப் அவங்க தான். எதிர்பார்ட்டி தான் அவங்க. அவங்க மனைவியர்களுடைய ரெண்டு குரூப் என்று பார்த்தால் ஜைனப்கிட்ட கேட்குறாங்க, இந்த ஆயிஷா சம்பந்தமா நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்கும்போது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மிக தெளிவாக அழகாக சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் என்னுடைய காதையும் என்னுடைய பார்வையும் நான் பாதுகாத்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் பார்க்காத சொல்லிடக்கூடாது, கேட்காத சொல்லிடக்கூடாது. மா அலிம்து இல்லா ஹைரன், எனக்கு தெரிஞ்ச ஆயிஷா அவங்க அப்படிப்பட்டவங்க கிடையாது, அவங்க ரொம்ப சுத்தமானவங்க, இந்த மாதிரி செயலில் அவங்க ஈடுபட மாட்டார்கள், கற்பொழுக்கு மிக்கவர்கள். எனக்கு தெரிந்த ஆயிஷா அவர்கள் விஷயத்தில் நான் நல்லதே அறிகிறேன், இது மாதிரி மோசமான செயலை செய்யக்கூடியவர்கள் அல்ல அப்படின்னு மிக தெளிவாக சொன்னாங்க. இத்தனைக்கும் தனக்கு போட்டி.
இப்படி ஜைனப் அவர்கள் சொன்னது குறித்து ஆயிஷா அவங்க பின்னால சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் பல பேர்ட்ட கருத்து கேட்டாங்க, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கருத்தை சொன்னாங்க. ஜைனப்ல கேட்கும்போது இப்படி சொன்னாங்க, இத்தனைக்கும் அவர்கள் எனக்கு போட்டியாக இருந்தவர்கள், அவர்களுடைய பேணுதலின் மூலமாக அல்லாஹ் அவர்களை காப்பாற்றினான் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே இதை நினைவு கூர்ந்து சொல்லக்கூடிய அளவிற்கு அவங்களுடைய பேணுதல் அதில் வெளிப்பட்டது என்பதை பார்க்கணும். அப்போ இப்படி ஒவ்வொன்று சாதாரணமான விஷயங்களின் போது கூட நாம் நம்முடைய வாழ்க்கையில் நீதத்தை, நேர்மையை வெளிப்படுத்தணும். முஸ்லீம் என்றால் வெறுமனே குறிப்பிட்ட சில அடையாளங்களோடு நாம் சுருக்கி கொள்ளக்கூடாது. தொழுகை இருந்து விட்டால் போதும், வேறு சில குறிப்பிட்ட ரமலானில் நோன்பு நோற்று விட்டால் மட்டும் போதும் என்று நாம் நினைக்கக்கூடாது. தொழுகை முக்கியம், முஸ்லிமின் தனித்துவமான அடையாளம். ரமலான் மாத நோன்பு முஸ்லிம்களுக்கு கடமை. அதுபோல அல்லாஹும் ரசூலும் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய பண்புகளையும் நாம் வெளிப்படுத்தணும். அதில் பிரதானமான இந்த நீதம், நேர்மை என்கிற பண்பை நாம் வெளிப்படுத்தும் பொழுது இறையச்சத்திற்கு நெருக்கமானவர்களாக, அல்லாஹ்வால் பாராட்டப்படுகிற நன்மக்களாக மாறுவோம். அப்படிப்பட்ட நல்வாய்ப்பினை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.